சொல்லு ஐஷோ, கொடுத்த காசெல்லாம் எப்படி செலவு பண்ண? மாப்பிள்ளை கேக்குறாருல, சொல்லு. அது என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பர்த்டே வந்துச்சா, அதுக்கு போயிருந்தேன், அது கொஞ்சம் செலவாயிடுச்சு.
யாருடி, யார் அந்த ஃப்ரெண்டு?
ஐயோ, இவருக்கு தான் என் ஃப்ரெண்டு எல்லாரையுமே தெரியுமே, என்ன பண்றது? ஆ, ஏன் ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க, அவ பேரு நந்தினி. நந்தினியா? நந்தினிக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள குழந்தை பிறந்து பர்த்டேவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாளா? ஏன்டி பொய் சொல்ற?
ஐஷு, பொய்ய கொஞ்சம் பார்த்து பேசுமா.
நான் பொய்யெல்லாம் சொல்லல. ஆமா, நீங்க சொல்றது கே நந்தினிமா, நான் சொல்றது எஸ் நந்தினி. அவளோட பொண்ணு பர்த்டேக்கு போனேன். மாப்ள, இவ சொல்றதெல்லாம் பச்சை பொய்யே. அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ஃபாரினுக்கு படிக்க போனவ அங்கேயே ஒரு வேலையும் பார்த்துட்டு இருக்கா.
அத்தை விடுங்க அத்தை, அவ சொல்லலனா என்ன, பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து நானே பாத்துக்கிறேன்.
ஐயோ, பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்தா தெரிஞ்சிருமே. கடைசியா கேக்குற ஐஷோ, சொல்ல போறியா இல்லையா? சொல்றேம்மா, நான் எல்லா பணத்தையும் ஸ்ரீதேவி சித்திக்கு தான் கொடுத்தேன். அடி பாவி, இப்படி போட்டு கொடுத்துட்டியே.
என்ன ஐஷு, ஸ்ரீதேவிக்கு அவ்வளவு காசையும் கொடுத்த?
ஆமா. எதுக்குடி அவளுக்கு அவ்வளவு பணத்தையும் கொடுத்த? சித்திக்கு ஒரு நெக்லஸ் அடகுல இருக்காமா, அதை மீட்கிறதுக்கு நாற்பதாயிரம் வேணும்னு சொன்னாங்க, அதாம காசு கொடுத்தேன். அடி பாவி, எத்தனை நாள் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆயிரம் ரூபாய் குடுடின்னு கேட்டா என்கிட்ட ஒரு பைசா இல்லைன்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்க. இப்போ என்னன்னா உன் சித்திக்காரிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அள்ளி கொடுத்திருக்க. அப்போ உனக்கு அம்மாவை விட சித்திக்காரி தான் பெருசா போயிடுச்சேன்னு. அம்மா அது சீ, வாய மூடு.
என்ன ஸ்ரீதேவி, ஐஷுவ ஐஸ் வச்சு நல்ல ரூபா கறந்துட்ட போல இருக்கு.
நான் ஒண்ணும் பணத்தை சும்மாலாம் கேட்கல, என்ன கடன் தான் கேட்டேன். எப்பா பரத், நீ ஒண்ணும் பயப்படாத, உன் பணத்தை எப்படினாலும் நான் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துறேன்.
ஆ, ஸ்ரீதேவி கையில போனதுக்கு அப்புறம் முதல்ல வாய்க்குள்ள போன மாதிரி தானே, நல்லா தந்துருவா.
பாத்தீங்களாங்க, சித்தி என்கிட்ட கடனுக்கு தான் பணத்தை வாங்கியிருக்காங்க, இன்னும் ஒரே மாசத்துல திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படித்தானே சித்தி? ஒரு மாசத்துல என்னால எப்படிமா திருப்பி கொடுக்க முடியும்? ஒரு ஆறு மாசம் ஆகும். ஆறு மாசமா? தேவையாடி இதெல்லாம் உனக்கு? பணத்தை கொடுத்துட்டு இனிமே திருப்பி வாங்குறதுக்கு அவ பின்னாடியே அல.
அத்தை, இவளுக்கு நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அவ மண்டையில ஏறாது. அவளுக்கு என்ன அறிவா இருக்கு?
என்னங்க இப்ப எனக்கு அக்கவுண்ட்ல காசு போட்டு விடுவீங்களா மாட்டீங்களா? நீங்க கேட்டதுக்கு நான் உண்மையை சொன்னேன்ல.
மறுபடியும் உன் அக்கவுண்ட்ல பணத்தை போட முடியாது.
பணத்தை போட முடியாதுன்னா என்னங்க அர்த்தம்? எங்க வீட்டோட நிலைமையே தெரியும்ல, இதே ஒரு பிச்சைக்கார குடும்பம். இவங்க சமைக்கிறதே எனக்கு சுத்தமா பிடிக்காது. நானே ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுறேன். எனக்கு அதுக்கு பணம் வேணும். ஏண்டி ஒரு பெத்த தாய் வீட்டை புருஷன் கிட்ட இப்படிதான் கேவலப்படுத்துவியாடி? நான் என்ன உண்மையா தானே சொல்றேன். எப்ப பார்த்தாலும் சாம்பார் காரக்குழம்புன்னு மாத்தி மாத்தி கேவலமா தண்ணியா வைக்கிறீங்க, உள்ளேயே போக மாட்டேங்குது. ஏதாச்சும் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட காசு வேணும்ல, அதுவும் தர மாட்டீங்க.
ஏ ஐஷோ, உனக்கு காசு தரேன்.
ம், அப்படி வாங்க வலிக்கு.
ஆனா காசை உன் அக்கவுண்ட்ல போட மாட்டேன், உங்க அம்மா அக்கவுண்ட்ல தான் போடுவேன்.
என்னங்க சொல்றீங்க?
அத்தை, உங்ககிட்டே காசு இருக்கட்டும் அத்தை, நீங்களும் தேவைக்கு எடுத்துக்கோங்க. அவளுக்கு தேவைப்பட்டா மட்டும் கொடுங்க. அவகிட்ட காசு இருந்துச்சுன்னா இப்படிதான் திமிரா பேசிக்கிட்டே இருப்பா, வீணா செலவு பண்ணுவா.
என்னங்க சொல்றீங்க? மாப்பிள, ஏன் அக்கவுண்ட்டுக்குலாம் அனுப்பாதீங்க, நீங்க ஐஷா அக்கவுண்ட்டுக்கே அனுப்புங்க. அவ இனிமே பார்த்து செலவு பண்ணுவா, வீணாலாம் செலவு பண்ண மாட்டா.
ஹலோ, ஆ சொல்லுங்க. இல்ல இல்ல இல்ல, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன். ஆ சரி, ஓகே. ஆ ஓகே ஓகே, வைங்க வைங்க. அத்தை ஆபீஸ்ல அர்ஜென்ட்டா வர சொல்றாங்க, நான் கிளம்புறேன் அத்தை. நான் போன உடனே உங்களுக்கு அக்கவுண்ட்ல பணம் போட்டு விட்டுடுறேன்.
மாப்பிள ஒரு நிமிஷம்.
அத்தை கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை இருக்கு, நான் வரேன் அத்தை.
ஆ சரி மாப்பிள, பாத்து போங்க.
ஆ சரி அத்தை. ஐஷோ சின்னத்த பாய். ஆ பாய் மாப்ள.
என்னங்க நில்லுங்க, என்னங்க? போதுமா இப்போ உனக்கு திருப்தி தானே? நீ நினைச்சது நடந்துருச்சா? என்னடி நானா மாப்பிள்ளை கிட்ட காசு போட்டு விட சொன்னேன்? பாத்தியா ஐஷோ, உங்க அம்மாவோட தந்திரத்தை? உன்கிட்ட காசு இருந்தா எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேனே, இப்போ அவ அக்கவுண்ட்ல காசு விழ வச்சுட்டாளா? கரெக்டா சொன்னீங்க சித்தி. என் புருஷன் கிட்ட என்ன பத்தியே தப்பு தப்பா சொல்லி இப்ப மனசு மாறி அவங்க அக்கவுண்ட்ல காசு விழ வச்சுட்டாங்கல்ல.
என்ன ஐஷு சும்மா ஓவரா தான் குதிச்சிட்டு இருக்க? உன் புருஷன் உன் நடவடிக்கை சரியில்லைன்னு தான் உங்க அம்மா அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுறேன்னு சொல்றான்.
ஐஷோ நீ கோவப்படாதடி. மாப்பிள்ளை என் அக்கவுண்ட்ல பணம் போட்ட உடனே நீ எப்ப கேட்டாலும் நான் தரேன். சை, அப்போ இனிமே ஒவ்வொரு வாட்டியும் காசு கேக்குறதுக்கு உன்கிட்ட நான் பிச்சை எடுக்கணும்ல?
ஐஷு பணம் இருக்குன்னு சும்மா ஓவரா ஆடக்கூடாது என்ன? எத்தனை தடவை பெத்த தாய பிச்சைக்காரி பிச்சைக்காரின்னு இதே வாயால தானே சொன்ன. இப்ப என்னாச்சு உன் நிலைமை? உங்க அம்மா கையால தானே உன்ட்ட வாங்க வேண்டி இருக்கு.
பாத்தியா ஐஷோ, பணம் வரதுக்கு முன்னாடியே இவங்க பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னு. பணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், உன்னெல்லாம் கேவலமா தான் மதிப்பாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் சித்தி, இவங்க காசு கொடுக்கலனா என்ன, நான் தான் படிச்சிருக்கேன்ல, நான் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு நான் செலவு பண்ணுவேன். ஆமா ஐஷோ, நீ கை நிறைய சம்பாதிச்சு நல்ல செலவு பண்ணு, அப்ப இவங்களால என்ன பண்ண முடியும்?
ஆமாடி, உங்க சித்திகாரி பேச்ச கேட்டுட்டு ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கி வேலை செய்யு, அப்பதான் உனக்கு காசோட அருமை தெரியும்.
அத்தை அத்தை, உங்களை தேடி யாரோ வந்திருக்காங்க.
ஏய் அப்புறமா வர சொல்லிடி, இப்பதான் தூங்குனேன். ஏ சாரா, நான் தாண்டி உங்க புஷ்பா சித்தி வந்திருக்கேன். சித்தி நீங்களா? வாங்க வாங்க சித்தி. என்ன பகல தூங்குன மாதிரி இருக்கு? ஆமா சித்தி, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே கொஞ்சம் கண்ணு அசரு மத்துடுங்க. சரி சரி, உங்க அம்மா வாங்க. ஆ இங்க உள்ளதான் இருக்கா சித்தி. எம்மா அங்க வாங்கல. ஆ இதோ வரேன்டி. ஏ புஷ்பா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டி.
வாவ், இதுதான் என் மச்சினிச்சியா? அக்காவே மாதிரி தான் சூப்பரா இருக்கல.
ஏட்டி உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காவ்ல?
ச்சே, இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்காவுக்கா. அப்படியாடி, உன் பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
அடி பாவி, உனக்கு குழந்தை வேற இருக்கா?
ஆ பிள்ளைலாம் நல்லா இருக்காவுக்கா. அப்புறம் உன் பேரன் பேத்திலாம் நல்லா இருக்காவ்ல?
என்னங்கடி பாக்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்க, உனக்கு பேர பேத்தியா?
ஏக்கா பேத்திக்கு தான்க்கா கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கேன்.
என்னங்கடா பேத்தி எல்கேஜிக்கு தான் போயிருப்பான்னு பார்த்தா பேத்திக்கே கல்யாணமா? அப்போ அக்காவே மாதிரி தானா? தங்கச்சி சீக்கிரமே கல்யாணம் பண்ணிட்டா போல இருக்க. ச்சே, இவ அப்ப மட்டும் என் கையில கிடைச்சானா மாட்டுனாண்டா.
ஏ ரொம்ப சந்தோஷம். உன் பேத்திக்கு கல்யாணம் எப்ப வச்சிருக்கா? ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கா. நாளை நெருங்கிட்டே, சீக்கிரமா வந்தாச்சே. ஆமாக்கா, எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. என்ன என்ன சித்தி, பிரகாஷ் மோகனுக்குலாம் பத்திரிக்கை வச்சேன், நீங்க வரவே இல்ல. ஏட்டி, எத்தனை வருஷமா நான் பாம்பேல தானடி கிடக்கேன், இனி யாரடியே கூட்டிட்டு வாரா? நான் கூட்டிட்டு வந்தா நான் என்ன வராமே போறேன்? ஆமா சரோ, கோவப்படாத. என் தங்கச்சில அப்படி ஒத்தையில வந்துக்கிட மாட்டா, பாவம் அவளை போய் குறை சொல்லிட்டு இருக்காத. சரி, உங்க தங்கச்சிக்கு தான் வர முடியலனா அவிய மகனோ மகளோ வந்திருக்கலாம்ல. அம்மா ரெண்டு பேரும் வேலையும் அப்படிமா, லீவே கிடைக்க மாட்டேங்குமா, அதாம வர முடியல, வருத்தப்படாத. ஆமா ஆமா, இப்படிதான் நாங்களும் ஆயிரம் சாக்கு சொல்லணும்னா சொல்லலாமே. சரி வாரம் சித்தி. என்ன மலரு, உன் மொவ ரொம்ப வருத்தப்படுறா போல இருக்கு, சூழ்நிலை அப்படி வர முடியல. அதெல்லாம் நீ ஒண்ணு நினைக்காத புஷ்பா, நாங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு வருவோம்ல. ஆ சரிக்கா.
ஏய் பாம்பே புஷ்பா, உங்க அக்காவோட சேர்ந்து மேரேஜுக்கு இந்த கோபி மச்சானும் வருவேண்டி.
புஷ்பா உட்காரு புஷ்பா. ஆ சரிக்கா, இந்த பத்திரிக்கையை வாங்கிக்கோ. ஆ சரி புஷ்பா. ஏமா பத்திரிக்கையை கூட பாப்போம். டாடி தப்பா எடுத்துக்காங்க சித்தி, பத்திரிக்கையில என் பேரு இருக்குதா இல்லையான்னு பாக்கேன். சரோ யார் பேருமே போடலமா? என்ன சித்தி பேரே போடலையா? என் மொவன் கல்யாணத்துக்குலாம் உங்க பேரு, உங்க மகன் பேரு, மகா பேரு எல்லா பேரையும் போட்டிருந்தோமே. ஏமா என் பேத்தி மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாலுமா, பேர் வைக்கிறதெல்லாம் பாட்டி அது அந்த காலம் அப்படின்னு மாப்பிள்ளை பொண்ணு பேரு வேற அவிய அப்பா அம்மா பேரு எந்த இடத்துல நடக்குதுன்னு அதை மட்டும் போட்டிருக்காவலாமா. சித்தி அப்பா அம்மா பேரை கூட எதுக்கு வைக்கணும்? மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர் மட்டும் இருந்தா போதாது, நல்ல டீசெண்டா இருக்கும் பத்தியில.
என்ன சரோ, பத்திரிக்கையில உன் பேர் இல்லைன்னு கோவப்படுறியா? எனக்கும் உங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகும்போது உன் பேர பத்திரிக்கையில சும்மா வேற லெவலா பெரிய பேரா அடிச்சு வச்சிருக்கேன்.
அம்மாடி பூமாரி, என் தங்கச்சிக்கு கொஞ்சம் காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா.
ஆ சரி பாட்டி.
ஏக்கா இந்த பிள்ளை யாருக்கா? புஷ்பா உனக்கு இவ யாருன்னு தெரியாதுல்ல, இவதான் சரோவோட மூத்த மருமவா. ஓ அப்படியாக்கா?
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
பாட்டி சாப்பாடு எடுத்துட்டு வர, சாப்பிடுறீங்களா?
இல்லம்மா, நான் வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஏட்டி வீட்ல சாப்பிட்டுட்டு வந்தா என்ன, இங்க கொஞ்சோல சாப்பிட்டு பாரா, பூ மாதிரி தான் சமைப்பா பாத்துக்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஐயோ வேணாக்கா, நீ சொன்னதே போதும். வீட்ல சாப்பிட்டது இன்னும் செமிக்கவே இல்ல. வயசான காலத்துல கொஞ்சம் தீனியை குறைச்சி தான் சாப்பிடணும்.
ஏ என்னங்கடி, அக்காலும் தங்கச்சி எப்ப பார்த்தாலும் வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு இப்படியே பேசிட்டு இருக்கீங்க. இனிமே தாண்டி நமக்கு வயசே இருக்குது.
பாட்டி அப்ப காஃபி வேணா எடுத்துட்டு வரவா?
ஆ சரிம்மா. ஏம்மா சின்ன டம்ளர்ல கொஞ்சமா கொண்டு வா, என்ன சக்கரை கொஞ்சம் கம்மியா போட்டு கொண்டு வா.
ஆ சரி பாட்டி.
சரோ உன் மருமவா குணத்துக்கு நல்லா கெட்டிக்கார பிள்ளையா இருக்கல. ஆமா ஆமா, நம்ம முன்னாடி இப்படிதான் நடிப்பாள்வ, பின்னாடி அவளுக்கு ஆத்தக்காரி வீட்டுல போய் நம்மள குறை சொல்லாமலே இருப்பாள்வ. என்ன சரோ, எல்லா மருமகளையும் தப்பா நினைக்க கூடாது, நல்ல பிள்ளைகளும் இருக்கதான் செய்யுது. ஆ ஆ ஏக்கா இப்ப வந்துட்டு போன பிள்ளை பிரகாஷ் பொண்டாட்டியோ?
ஆமாடி, வந்துட்டு போனது பிரகாஷ் பொண்டாட்டி. உன் அக்கா என் வருங்கால பொண்டாட்டி.
புஷ்பா நீ மோகன் பொண்டாட்டிய பாத்துருக்க மாட்டாள? இரு ஒரு நிமிஷம். சித்ரா சித்ரா இங்க வாமா. கூப்பிட்டீங்களா பாட்டி? ஆமாமா. ஏ புஷ்பா, இவதான் மோகன் பொண்டாட்டி சித்ரா பாத்துக்க.
என்ன சரோ, உன் மருமகளை இப்படி பாத்திருக்க? உன் மகன் ஹீரோ மாதிரிலாம் இருப்பான். நானா பார்த்தேன், அவியெல்லாம் தேடிக்கிட்டா வாழ்க்கை, நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன் புஷ்பா, சித்ராவுக்கு என்ன குறைச்சலு? அந்த பிள்ளை மூக்கு மூலியமா லட்சணமா எவ்வளவு அழகா இருக்கா. ஏக்கா, நான் அவளை குறை சொல்லல, இருந்தாலும் மோகன் கிட்ட பாக்கும்போது அந்த பிள்ளை கொஞ்சம் சுமாரா தானே இருக்கு, அதை சொன்னேன். போதும் போதும், இந்த அழகெல்லாம் அழகா சோறு போடுதே. உலகத்திலே குணம் தான் பெருசு. ஏக்கா, குணம் தான் பெருசு, அதெல்லாம் புரியுதுக்கா. இருந்தாலும் இதை விட நல்ல நல்ல பிள்ளைகள் போட்டாவா நான் சரோக்கு அனுப்பி விட்டுருந்தேனே, அவ ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன்ட்டால. என்ன சித்தி, நீங்க அனுப்புன போட்டாவெல்லாம் மோகன்ட்ட காட்ட தான் செஞ்சேன். அவன் ஒரே அடியா வேண்டான்னு சொல்லிவிட்டான். இவளை தான் கெட்டுவேன்னா அப்புறம் நான் என்னத்த உங்ககிட்ட சொல்ல? இப்ப என்னடி, உன் மோகன் மோகனா சித்ராவும் அவிய ரெண்டு நல்ல பாசமா நல்லா தானே இருக்காவ, இதுக்கு போட்டு நீ ஏன் புலம்பிட்டடக்கா? அம்மா சொல்றேன், இது கூட சொல்லக்கூடாதாங்க. ஒண்ணு நீ சொல்ல வேண்டாம் அக்கா, சண்டை போடாதக்கா. ஏம்மா சித்ரா, உன் கழுத்துல காதுலயும் தங்க நகை எதுவுமே இல்ல. சித்தி, நீங்க அவளை மட்டும் வசதி கம்மின்லாம் நினைச்சிடாதுங்க. அவங்க அம்மாவுக்கு மூணு பங்களா, ரெண்டு காரு, மூணு ஏக்கர்ல தோட்டம் இருக்கு. அவங்க அம்மா ரொம்ப பெரிய கோடீஸ்வரி. அப்படியே கதை. அதான் மோகனு ஒத்த கால நின்னு இந்த பிள்ளை தான் வேணும்னு தாலி கட்டியிருக்கான். ஏ புஷ்பா, என் மவ சரோ சும்மா கிண்டலுக்கு பேசிட்டு கிடக்கா. சித்ரா வீட்டுல கொஞ்சம் வசதி குறைதான், ஆனா குணத்துக்கு தங்கமான பிள்ளை பாத்துக்க. சித்தி, இவ அம்மா காரி இருக்காளே, மவளுக்கு எப்ப கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலோ அதுல இருந்து இங்கதான் இருக்கா பாத்துக்கிடுங்க. எந்த ஊர்லயாவது இப்படி சம்மந்தி வீட்டுல வந்து கிடப்பாவளா?
ஒத்த நிறுத்துங்க, என் பொறுமைக்கும் ஒரு அளவுதான் இருக்கு.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிரேமலதா, அருளப்பன், மாரிமுத்து, ரேவதி பிரபு, தர்ஷினி, நேசரஞ்சன், மதிவந்தனி, ரேச்சல் ஷாரன், ஜெயஸ்ரீ முத்துப்பாண்டி, திரு, சக்தி, வளர்மதி, தன்யா, கண்ணன், தனலட்சுமி, கவி, துளசி, அக்ஷரா, ஷபானா, சாய்ந்தவி, அபிஷா, சக்தி, நவீன், த்ரிஷா, தீபிகா, திவ்யா, அகில், நபிஷா, பவித்ரா குணசேகரன், ஷாஹின், கஃபி, ஜோனா ஷெர்லின், ஃபரீஹா, ஜெய்னா. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?